சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
வணக்கம், இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். பிரதான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். சூரிச் ஸ்ட்ரீட் பரேட் விழாவில் சட்டத்தை மீறிய முப்பத்தி நான்கு பேர் கைது. விபத்தை ஏற்படுத்தி தப்பிச் சென்ற பெண் துரத்தி பிடித்த மூன்று போலீசார் படுகாயம். சுவிட்சர்லாந்தில் கடும் வெப்பநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ரஷ்யாவுக்கு ரகசிய தகவல்களை வழங்கிய சுவிஸ் இராணுவ உயர் அதிகாரி மீது குற்றச்சாட்டு. காசா நகரத்தின் மீதான திட்டமிடல் தாக்குதல் குறித்து சுவிட்சர்லாந்து கவலை.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் மேற்கு பகுதிகள் மற்றும் டெசினோவின் சில பகுதிகளுக்கு கடும் வெப்பநிலை குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா ஏரி பகுதி, வலைஸ் த்ரீ லேக்ஸ் பகுதி, ஃப்ரீபோர்க்கில் உள்ள பிரயோ மற்றும் டெசினோ கண்டோன் ஆகியவை பாதிக்கப்பட்ட பகுதிகளாகும் என இயற்கை பேரிடர் இணையதளம் தெரிவிக்கிறது. சராசரி நாளாந்த வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகை செல்சியஸை விடவும் அதிகமாக தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எண்ணூறு மீட்டர் உயரத்துக்கு கீழே உள்ள பாதிக்கப்பட்ட பகுதிகளில் புதன்கிழமை மாலை வரை அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி இரண்டு தொடக்கம் முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் மற்றும் முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வீத ஈரப்பதனம் எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் பிற பகுதிகளுக்கு ஆபத்து மிதமானதாகவோ அல்லது இல்லாததாகவோ கருதப்படுகிறது. இருப்பினும் மத்திய பீடபூமி பகுதியில் வெப்பநிலை சில சமயங்களில் முப்பத்தி நான்கு பாகை செல்சியஸ் வரை உயரக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வலைஸ் கண்டோனின் சில பகுதிகளில் காட்டுத்தீ ஆபத்து அதிகமாக காணப்படுவதாகவும் பிஸ் பள்ளத்தாக்கு, சிம்லான் நோர்ட் மற்றும் லோட்ஸ்பேர்க்கின் தெற்கு பகுதிகளில் அரசாங்கம் மிக உயர்ந்த ஆபத்து நிலை ஐந்தை அறிவித்துள்ளது. தீ விபத்து எந்த நேரத்திலும் ஏற்பட்டு நீண்ட காலத்திற்கு வேகமாக பரவக்கூடும் என்பதால் வெளியில் தீ மூட்டுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற கோத்தாட் சாலை சுரங்கத்தில் விடுமுறைக்கு சென்று திரும்பும் பயணிகள் காரணமாக பதினொரு கிலோமீட்டர் நீளமான வாகன நெரிசல் உருவாகி பெரும் காத்திருப்பு நேரம் ஏற்பட்டுள்ளது. சனிக்கிழமை மதியம் கோத்தாட் சாலை சுரங்கத்தின் தெற்கு நுழைவாயிலில் நெரிசல் பதினொரு கிலோமீட்டர் வரை நீண்டது. வடக்கு நோக்கி பயணம் செய்த வாகன ஓட்டிகள் அதிகபட்சம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை நேர இழப்பை சந்தித்தனர். சுவிஸ் சுற்றுலா கிளப் எனப்படும் டி சி எஸ் தன்னுடைய இணையதளத்தில் இதனை தெரிவித்துள்ளதுடன் சூரிச் நோக்கி பயணிக்கின்றவர்களுக்கு சான் பெர்னாட்டிகோ வழியாகவும் கிராவுண்டன் மாநிலம் வழியே செல்லும் ஏ பதிமூன்று அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துமாறு பரிந்துரை செய்யப்பட்டது. இதற்கிடையில் டெசினோ மாநிலத்தின் ஜரோலோ பகுதியில் கோத்தாட் நோக்கி செல்லும் அதிவேக சாலை நுழைவாயில் மூடப்பட்டது. கோத்தாட் வடக்கு நுழைவாயில் பகுதியிலும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. ஊரி மாநிலத்தில் உள்ள ஏ இரண்டு அதிவேக சாலை பகுதியில் சனிக்கிழமை மதியம் மூன்று கிலோமீட்டர் நீள நெரிசல் காணப்பட்டது. இதனால் அதிகபட்சம் முப்பது மணி நேர இழப்பு ஏற்பட்டுள்ளது. டி சி எஸ் தனது இந்த கோடைகால போக்குவரத்து முன்னறிவிப்பில் ஆகஸ்ட் மாத வார இறுதிகளில் விடுமுறைக்கு சென்று திரும்பும் பயணிகள் நெரிசல் இருக்கக்கூடும் என கணிப்பிட்டிருந்தது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வரை சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஐரோலா பகுதியில் நீண்ட வாகன நெரிசல் நீடிக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் டி சி எஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சுவிஸ் அரசாங்கமும் பொருளாதார செயலாளர் அலுவலகமும் முன்னெடுத்து வரும் பேச்சுவார்த்தைகள் தொடருமா என சனிக்கிழமை கீஸ்டோன் எஸ்டிஎஸ் செய்தி நிறுவனம் கேட்ட கேள்விக்கு பொருளாதார செயலாளர் அலுவலகம் தற்போது பதிலளித்துள்ளது. மேலும் சுவிஸ் அரசாங்கம் அனைத்து நிலைகளிலும் சுவிஸ் வணிகத்துறையுடன் மிக நெருக்கமாகவும் முறையாகவும் தொடர்பு கொண்டு வருகிறது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த நெருக்கமான ஒத்துழைப்பே சுவிட்சர்லாந்தின் சிறப்பம்சமாக எப்போதும் இருந்துள்ளது. தற்போது மீண்டும் அது வெளிப்படுத்தப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை சுவிஸ் கூட்டாட்சித் தலைவர் கரின் கெல்லர் சூட்டர் மற்றும் துணைத் தலைவர் காய் பேர்மலின் சிறிய பிரதிநிதி குழுவுடன் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டனர். அந்த குழுவில் பொருளாதார செயலாளர் ஹெலின் புத்லிகர் ஆர்டியேட்டா மற்றும் சர்வதேச நிதி விவகாரங்களுக்கான செயலாளர் டேனியலா ஸ்டோபெல் ஆகியோரும் அடங்கினர். இந்த பயணத்தின் நோக்கம் நேரடியாக அமெரிக்காவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதாகும். சில பிரதிநிதிகள் இன்னும் அமெரிக்காவில் உள்ளார்களா என்பது முதலில் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் கெல்லர் சுட்டர், பார்மலின் மற்றும் ஸ்டேப்பல் ஆகியோர் வியாழக்கிழமை முதல் சுவிட்சர்லாந்துக்கு திரும்பிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மற்ற பிரதிநிதிகள் குறித்து அதிகாரிகள் சனிக்கிழமை வரையிலும் விவரங்களை வெளிப்படுத்தவில்லை. அமெரிக்காவில் கூட்டாட்சி தலைவர் மற்றும் அமைச்சர்கள் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்தனர். அதோடு உயர்நிலை தொழில்துறை பிரதிநிதிகளையும் சந்தித்தனர். சமூக ஊடகத்தளமான எக்ஸில் வெளியிடப்பட்ட புகைப்படத்தில் கெல்லர் சுட்டர் பல தொழில் இவருடன் காணப்பட்டார். அவர்களுடன் சுவிஸ் விமான சேவை சுவிஸின் தலைமை நிர்வாகி ஜோன் ஃபெலிங்கர், மெட்கூரியா பொருட்கள் வர்த்தக நிறுவனத்தின் தலைவர் டேனியல் ஜாக்கி மற்றும் ரோஷ் நிறுவனத்தின் நிர்வாக சபை தலைவர் செவரின் ஷ்வான் ஆகியோரும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை நடைபெற்ற சுவிஸ் லோட்டோ சீட்டெழுப்பில் ஒருவர் அனைத்து ஆறு எண்களையும் சரியாக தேர்ந்தெடுத்து துல்லியமாக பத்து லட்சம் சுவிஸ் பிராங்குகளை வென்றுள்ளார். இந்த வெற்றி அவரை சுவிஸ் லோட்டோவின் சமீபத்திய கோடீஸ்வரர் பட்டியலில் சேர்த்துள்ளது. சீட்டெழுப்பில் கிடைக்கும் மிக உயர்ந்த வெற்றிகளில் ஒன்றாக கருதப்படும் குலுக்சால் எனப்படும் அதிர்ஷ்ட எண்ணை மட்டும் தவறவிட்டிருந்தார். இருந்தாலும் ஒரு சிறிய தவறால் பெரிய பரிசு தொகை பாதிக்கப்படவில்லை. லோட்டோ விதிகளின்படி ஆறு எண்களையும் சரியாக பிடித்தால் அதிர்ஷ்ட எண்ணை பொருத்தாமல் இருந்தாலும் கோடீஸ்வரர் பரிசு கிடைக்கும். சுவிஸ் லோட்டோ தன்னுடைய அறிவிப்பில் சனிக்கிழமையன்று எங்கள் புதிய கோடீஸ்வரர் உருவாகியுள்ளார் என்று தெரிவித்தது. பரிசை வென்றவர் யார் என்பது ரகசியமாக வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் தன்னுடைய பரிசை எப்போது எவ்வாறு பெறுவார் என்பது லொட்டோ விதிகளின்படி அடுத்த நாட்களில் முடிவாகும். இதனால் சனிக்கிழமை சுவிஸ் லொட்டோ வரலாற்றில் இன்னும் ஒரு பெரிய அதிர்ஷ்ட நாளாக பதிவு செய்யப்பட்டது. முப்பத்தி இரண்டாவது ஸ்ட்ரீட் பரேட் விழா சூரிச் ஏரிக்கரையில் சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கியது. பல வண்ண அலங்காரங்களுடன் வந்த லைஃப் மொபைல் வாகனங்கள் நகரின் பிரதான பாதையில் இசையுடன் நகரத் தொடங்கின. குறித்த நிகழ்வில் பல அசம்பாவிதங்களும் இடம்பெற்று போலீஸ் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த விழாவில் பங்கேற்றிருந்தனர். பிற்பகல் நேரத்தில் குவாய் பாலம், சான் செங்ராஃபன் மற்றும் லிமாட் நதி சுற்று வட்டாரத்தில் நீந்திக் கொண்டிருந்த பலரை போலீசார் நீரிலிருந்து வெளியேறச் செய்தனர். சில படகோட்டிகள் நீர்வழி போக்குவரத்து விதிகளை மீறியதால் அவர்களையும் போலீசார் அங்கிருந்து அகற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. மாலை நான்கு முப்பது மணிக்கு பிறகு பெலியூ அருகே அவசர நிலைக்கு உள்ளான ஒரு பெண் நீச்சலிலிருந்து மீட்கப்பட்டார். இரவு ஒன்பது மணி வரை சூரிச் நகர போலீசார் மொத்தம் இருபத்தி எட்டு பேரை கைது செய்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் திருட்டு மற்றும் போதைப்பொருள் சட்ட மீறலுக்காக கைது செய்யப்பட்டவர்கள் ஆவர். மேலும் குவாய் பாலம் வழியாக ஆயுதம் ஏந்தியபடி ஒருவர் சென்றதாக கூறப்பட்ட சம்பவம் பெரும் போலீஸ் நடவடிக்கையை தூண்டியது. குறித்த நபர் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். அவர் எடுத்துச் சென்றிருந்த ஆயுதம் உண்மையில் ஒரு பெப்பர் பிஸ்டோல் என்பது தெரிய வந்தது. அதிக அளவு மது மற்றும் அல்லது போதைப்பொருள் உபயோகத்தால் தங்களுக்கும் பிறருக்கும் ஆபத்து விளைவிக்கும் நிலையிலிருந்த ஐந்து பேரை சூரிச்சில் உள்ள மருத்துவ மற்றும் பராமரிப்பு மையத்திற்கும் அழைத்துச் செல்லப்பட்டனர். ஒரு சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காப்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
சுவிட்சர்லாந்தில் ஆண்டுதோறும் சுமார் இருபத்தி எட்டு லட்சம் டன் உணவு கழிவுகள் உருவாகிறது என்று இடிஎச் பல்கலைக்கழக ஆய்வு சுற்றுச்சூழல் துறையினை மேற்கோள் காட்டி வெளியிட்டுள்ளது. இது உணவு உற்பத்தி முதல் நுகர்வு வரை அனைத்து கட்டங்களிலும் இடம்பெறுகிறது. ஒரு நபருக்கு ஆண்டுக்கு சுமார் முன்னூற்றி முப்பது கிலோகிராம் அளவிலான தவிர்க்கக்கூடிய உணவு கழிவு உருவாகிறது. இந்த கழிவு பயிரிடுதல், செயல்முறை தயாரிப்பு, விற்பனை மற்றும் உபயோகத்தின் போது ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆய்வின்படி எல்லா உணவுப் பொருட்களும் சுற்றுச்சூழலுக்கு ஒரே அளவு பாதிப்பினை ஏற்படுத்துவதில்லை. ஒரு டன் உணவுக் கழிவு ஏற்படுத்தும் சுற்றுச்சூழல் சேதம் அது எந்த வகை பொருளால் ஆனது மற்றும் எந்த உற்பத்தி விநியோக கட்டத்தில் கழிவானது என்பதன் அடிப்படையில் மாறுபடுகிறது. உணவு கழிவின் மூலம் கார்பனீர் ஆக்சைடு உமிழ்வை ஏற்படுத்தும் பொருட்களில் இறைச்சி, காஃபி விதைகள், கொக்கோ விதைகள் என்பன முதலிடத்தில் உள்ளன. அதோடு வெண்ணெய், முட்டை, சீஸ், மீன், எண்ணெய்கள் மற்றும் விமானம் மூலம் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களும் சுவிட்சர்லாந்தின் கார்பன் அடித்தளத்தை அதிகரிக்கின்றன. பெரிய அளவில் கழிவு செய்யப்படும் பழங்கள், காய்கறிகள் மற்றும் பேக்கரி பொருட்களும் கழிவு பட்டியலில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உணவு கழிவை குறைக்க சுவிட்சர்லாந்து தேவையற்ற வாங்குதலை தவிர்க்க, மீதமுள்ள உணவுகளை பயனுள்ள வகையில் பயன்படுத்தவும் மற்றும் உணவுகளை சரியான முறையில் சேமிக்கவும் பரிந்துரை செய்கின்றது. பேர்ன் அருகிலுள்ள பெபேர்ன் பகுதியில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் தப்பிச் செல்ல முயன்ற ஒரு பெண்ணை தடுக்க முயன்ற போது ஏற்பட்ட விபத்தில் மூன்று போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்தனர். சம்பவம் பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு பிறகு செப்டிகன் வீதியில் இடம்பெற்றது. பேர்ன் மாநில காவல்துறை தகவலின்படி வாகனத்தை நிறுத்தச் செய்யும் நடவடிக்கையின் போது இரண்டு ரோந்து போலீஸ் வாகனங்களும் மற்றொரு காரும் மோதி விபத்துக்கு உள்ளானது. இதில் மூன்று போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்தனர். முந்தைய நாள் குறித்த பெண் பாதசாரி கடவையில் ஒருவரை மோதி காயப்படுத்தியதாகவும் பின்னர் தப்பிச் சென்றதாகவும் சந்தேகிக்கப்படுகின்றார். வெள்ளிக்கிழமை காவல்துறை ரோந்து குழு அந்த பெண்ணை நிறுத்த முயன்றது. ஆனால் அவர் அதிவேகத்தில் தப்பிச் சென்றதினால் துரத்தல் நடவடிக்கை தொடங்கியது. பேபர்னில் ஒரு பொதுமக்கள் போல் இயங்கும் போலீஸ் கார் சாலையை மறித்து நின்றது. ஆனால் அந்த பெண் பிரேக் போடாமல் அந்த காரில் மோதினார். பின்னர் பின்னோக்கி செல்லும் போது மற்றொரு போலீஸ்காரனுடன் மோதி விபத்தினை ஏற்படுத்தினார். சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதாக பேர்ன் மாநில காவல்துறை வெள்ளிக்கிழமை மாலை அறிவித்தது. இந்த நடவடிக்கையின் காரணமாக செப்டிகோன் வீதி முழுவதுமாக போக்குவரத்துக்கு மூடப்பட்டிருந்தது. குறித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வியன்னாவில் அமைந்துள்ள ஐரோப்பிய பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பு அமைப்பில் சுவிஸ் பிரதிநிதித்துவத்தில் பணியாற்றும் ஒரு உயர் அதிகாரி ரஷ்யாவுக்கு ரகசிய தகவல்களை வழங்கியதாக உள்ள குற்றச்சாட்டுகளுக்கு பின் பல மாதங்களாக பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். வெள்ளிக்கிழமை எஸ் ஆர் எஃப் ஊடகம் வெளியிட்ட தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோடை காலத்தில் இந்த இராணுவ அதிகாரி ஐரோப்பிய பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பு அமைப்பில் ரஷ்ய பிரதிநிதித்துவத்திற்கு ஒரு ரகசிய ஆவணத்தை ஒப்படைத்திருந்தார். அலேமனிக் ஊடகத்துடன் தொடர்பு கொண்டிருந்த போது சுவிஸ் பாதுகாப்புத்துறை இந்த குற்றச்சாட்டுகளை பற்றி அறிந்திருக்கின்றனர் என்று உறுதிப்படுத்தியது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவில் அந்த அதிகாரியை சுவிட்சர்லாந்திற்கு திருப்பி அழைத்துள்ளனர். இந்த விவகாரம் கடுமையாக தெரிந்தாலும் சம்பந்தப்பட்ட சில நெருக்கமான வட்டாரங்கள் சுவிஸ் இந்த வழக்கில் மிகுந்த கடுமையாக செயல்படுவதாக கூறுகின்றனர். ஏனெனில் அந்த ஆவணம் சில மணி நேரங்களில் ஐரோப்பிய பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பு அமைப்புக்குள் பகிரப்பட இருந்தது. அதில் ரஷ்யாவும் உறுப்பினராக உள்ளதால் ஆவணம் பல நாடுகளுக்கு பகிரப்படுவது இயல்பானது. மேலும் சுவிஸ் அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கை எடுத்ததற்கு மற்ற நாடுகளின் அழுத்தமும் காரணமாக இருக்கலாம் என்று இந்த வட்டாரங்கள் சந்தேகிக்கின்றன. இராணுவ நீதிமன்றம் இந்நிலையில் விசாரணையை தொடங்கி சம்பவத்தை வெளிச்சத்துக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதே சமயம் சுவிஸ் கூட்டாட்சி ரகசிய சேவையும் இந்த வழக்கில் ஈடுபட உள்ளது என்று எஸ் ஆர் எஃப் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் அரசு காசா பகுதியில் தன்னுடைய இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்த திட்டமிடுவதையொட்டி சுவிட்சர்லாந்து வெளியுறவு அமைச்சகம் ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளது. வன்முறை தீவிரமாவது ஏற்கனவே பேரழிவான மனிதாபிமான நிலைமையை மேலும் மோசமாக்கும் அபாயத்தை கொண்டுவரும் என்பதை குறிப்பிட்டு எக்ஸ் செய்தித்தளம் மூலம் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து உடனடியாக தடையின்றி மனிதாபிமான உதவிகள் சென்றடைவது, திடீர் இடைவெளியை ஏற்படுத்தி ஆயுத மீட்பு மற்றும் அனைத்து கடத்தப்பட்டோரையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தியுள்ளது. மேலும் இரு நாடுகள் அமைதி மற்றும் பாதுகாப்புடன் சர்வதேச ரீதியாக அங்கீகாரம் பெற்ற எல்லைக்குள் நிலவ வேண்டும் என்ற நோக்குடன் இரு மாநில தீர்வுக்கான அரசியல் பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கப்பட வேண்டும் என்று சுவிட்சர்லாந்து கோரியுள்ளது. காசா போர் தொடங்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாதங்கள் கழித்து இஸ்ரேல் தலைமை வெள்ளிக்கிழமை காலை காசா கடற்கரை பகுதியில் போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்த முடிவு செய்தது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாஹி அலுவலகத்தின் தகவலின்படி பாதுகாப்பு மண்டலம் காசா நகரை கைப்பற்றுவதற்கான திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. கைப்பற்றுவதற்கான திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. பல மணி நேர ஆலோசனைக்கு பிறகு இந்த இராணுவ நடவடிக்கைக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. பாதுகாப்பு மண்டலம் காசா போருக்கு முடிவு கொடுக்கும் நோக்கில் ஐந்து முக்கிய கொள்கைகளையும் நிறைவேற்ற தீர்மானித்துள்ளது. அதில் முக்கியமாக கடற்கரை பகுதிக்கு முழுமையான இராணுவ கட்டுப்பாடு, இஸ்லாமிய கமாஸ் இயக்கத்தின் ஆயுதங்களை முற்றிலும் அகற்றுதல் மற்றும் காசா பகுதியின் இராணுவமயமாக்கலை முடிவு செய்தல் ஆகியவை அடங்கும். பின்னர் அந்த பகுதியில் மாற்று சிவிலிய அரசை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தற்போது பெரும்பாலான அழிக்கப்பட்ட கடற்கரை பகுதிக்கு கட்டுப்பாடு வைத்திருக்கிறது. அங்கு சுமார் இரண்டு மில்லியன் பாலஸ்தீனர்கள் வாழ்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். நன்றி.